அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் மகா சிவராத்திரியில் உறங்கக்கூடாததற்கான காரணங்களை பற்றி தான் அறிய போகிறோம். இந்த விஷயம் நம் பழமையான ஆன்மீக மரபில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி என்றால் என்ன? மகா சிவராத்திரி என்பது ஆண்டுதோறும் வரக்கூடிய மிகப்பெரிய ஆன்மீக தினம். இது பக்தர்கள் பக்தியுடன் சிவனை பூஜிக்கும் ஒரு புனிதமான இரவு என்றே கூறலாம். இது சக்தி மற்றும் சிவன் இணையக்கூடிய இரவு என்றும் கருதப்படுகிறது. சரி, இந்த சிவராத்திரியில் ஏன் உறங்கக்கூடாது? மகா சிவராத்திரி தினத்தில் உறங்காமல் இரவு முழுவதும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இதற்கு பின்புறம் சில ஆன்மீக மற்றும் அறிவியல் காரணங்கள் உள்ளன. ஆன்மீக காரணத்தை பார்க்கும்போது இந்த இரவு சிவனின் ஆசையை பெற சிறந்த நேரம் என கருதப்படுகிறது. பக்தர்கள் முழு இரவும் முழு மனதோடு சிவனை தியானிப்பதால் அவர்களின் பாவங்கள் நீங்கி ஆற்றல் கூடும். ஜோதிட காரணத்தை பார்க்கும்போது இந்த நாளில் கிரகங்களின் இயக்கம் மாறுவதால் பூமியின் அதிர்வு சக்தி அதிகரிக்கும். அந்த அதிர்வை சரியாக பயன்படுத்த நாம் விழிப்பாக இருக்க வேண்டும். அறிவியல் காரணம் என்று பார்க்கும்போது நம் உடலில் நாடி மண்டலத்திற்கும் பிராண சக்திக்கும் சிவராத்திரியில் வலு கிடைக்கிறது. நீண்ட நேரம் விழித்திருப்பதால் மனதில் ஒருமுக பார்வை உருவாகும். இந்த இரவு முழுவதும் உறக்கமின்றி இருப்பதால் மன அமைதி அதிகரிக்கும். இந்த மகா சிவராத்திரியில் என்ன செய்யலாம்? ஓம் நம சிவாய என நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை ஜபிக்கலாம். தீபம் ஏற்றி சிவனை ஆராதிக்கலாம். சிவன் கோயிலுக்கு சென்று அபிஷேகம் செய்யலாம். சிவ புராணங்களை படிக்கலாம் அல்லது பரம பொருள் குறித்த தியானத்தில் ஈடுபடலாம். என்ன சொந்தங்களே, மகா சிவராத்திரியில் உறங்காமல் இருக்க வேண்டிய காரணங்களை இப்போ நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஓம் நம சிவாய அப்படின்ற சிவனின் அந்த மந்திரத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.